என்னை பத்தி பேசுற அறநிலத்துறையில் இருந்து பணத்தை எடுத்து கொடுத்தா எடப்பாடி பழனிசாமி கொதிக்கிறார் அறநிலத்தில் இருந்து நீங்க எடுத்து வேண்டாம்னு வேண்டாம் சொல்ல ஆனா அதனால மாணவர் பாதிக்கப்பட்டுவாங்க மாணவருக்கு தேவையான திட்டத்தை முழுமையான நிதி இருந்து கிடைக்காது ஏன்னா கல்லூரி வளர வளர கட்டணம் தேவை அதுக்கு பல பிரிவுகள் புதுசு புதுசா உருவாக்க வேணும் அரசாங்க கல்லூரியா இருந்தா அனைத்தும் கிடைக்கும் ஆனா அறநிலைத்துறையில் இருந்தா நிதிகள் பெறுவது சிரமம் மாணவர்கள் பாதிக்கப்படுவாங்க மாணவர்கள் பாதிக்க கூடாது என்பதற்கு தான் இதை நாங்கள் சுட்டிக்காட்டின ஏன்னா ஏற்கனவே இன்னைக்கு பல்கலைக்கழகத்தில் இருந்த உறுப்பு கல்லூரியில் இருக்கிற மாணவர்கள் பாதிக்கப்பட்ட சொல்லிதான் அரசு கலைக்கல்லூரி ஆக்கணும் அதே மாதிரி கூட்டுறவு சர்க்கரை ஆலையில் இருக்கிற பாலிடெக்னிக் எல்லாம் பாதிக்கப்படும் சொல்லிதான் அதை அரசு பாலிடெக்னிக் கல்லூரி ஆக்கணும் அப்படிப்பட்ட நிலைமை அறநிலைத்துறையில் துவக்கப்படுகின்ற கல்லூரிக்கு வரக்கூடாது என்ற உன்னத நோக்கத்தோடு உயர்ந்த நோக்கத்தோடு மானவருடைய எதிர்காலம் கருதி அரசு கலைக்கல்லூரி துவங்கள் என்று வேண்டாம் என்று சொல்லவில்லை திட்டம் ஏன் அரசாங்கத்தில் பணம் இல்லையா போச்சா அரசாங்கத்திலிருந்து பணம் கொடுக்க பணம் இல்லையா ஏன் அப்பாவுக்கு கடல்ல கடல்ல போய் பேரா இருக்குது மகன் திரு உதயநிதி ஸ்டாலின் கோடி இருக்குது அரசாங்கத்தை பணத்தில் எடுத்து ஊதாளித்தனமா செலவு பண்றதுக்கு பணம் இருக்குது மாணவர்கள் கல்வி அரசின் சார்பாக கலைக்கல்லூரி கட்டும் வேண்டும் என்ற திட்டமிட்டு தவறான அவதூறுவான செய்தி புறப்பட்டு இது கடு கண்டனத்துக்குரியது மாணவருடைய எதிர்காலம் கருதி அவர்கள் மேலும் மேலும் உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும் அந்த அடிப்படையில் தான் அரசு கலை கல்லூரி வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்தோ ஒழிய உங்களை போல் ஏமாற்றுகின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி இல்லை